எல்லா புகழும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக. நான் ஒரு சில பெண்களுக்கு சொல்வது என்னவென்றால், நாற்பது வயதிற்கு மேலான பெண்கள் அவர்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் அவர்கள் சிறு வயதில் பணம், காசு, சொத்து, சுகம் எது இருக்கிறதோ இல்லையோ, அவர்கள் நாற்பது வயதிற்கு மேல் அவர்களுடைய அந்த சிறு வயதின் நினைவுகள், அந்த நினைவுகள் அவர்கள் மீதி நாட்களில் வாழக்கூடிய ஒரு உற்சாகமான வாழ்க்கையாய் இருப்பதற்கு ஒரு நல்ல நினைவுகள் தான். இருக்கின்ற இந்த சந்ததியர்கள் அந்த நினைவுகளோடு நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இது. நினைத்து பார்க்க நினைவுகள் மனிதர்களுக்கு மிகவும் அவசியம். நாற்பது வயதிற்கு மேல் பாதி பழகியவர்கள் விட்டு பிரிந்து விடுகிறார்கள். மீதி பேர் அவர்களிடம் பார்த்து பழகிய அந்த நாட்கள் நினைவில் இருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே.